இன்றைய இளைஞர்களிடம் பிரபலமான பிரபல திரைப்பட பின்னணி பாடகர் பிரதீப் குமாரின் இசை கச்சேரி விழா கோவையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. திரையுலகில் தற்போது இளைஞர்களின் மத்தியில் மிகவும் பிரபலமாகி வரும் பாடகர் பிரதீப் குமார். மெட்ராஸ், ரஜினி நடித்த கபாலி, காலா படங்கள் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் பாடி இளைஞர் இளைஞர்களின் மனதை கொள்ளையடித்தவர் இவர். இவரது live அண்ட் கான்சர்ட் இசை திருவிழா கோவை இந்துஸ்தான் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கோவையில் பிரதீப் குமார் எனும் தலைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியை ஜே ஆர் ஈவென்ட்ஸ் மற்றும் ரோட்டரி கோயம்புத்தூர் சிட்டி ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். முன்னதாக நடைபெற்ற இசை கச்சேரி துவக்க விழாவில் J R events Gautham Kalyan, Rotary Coimbatore சிட்டியின் தலைவர் டாக்டர் செந்தில் ஆகியோர் துவங்கி வைத்து பேசினர். அப்போது மருத்துவம் சார்ந்த உதவிகளுக்கு இந்நிகழ்ச்சி நடைபெறுவதாக தெரிவித்தனர். தொடர்ந்து மேடையில் தோன்றிய மாயக்குரலோன் பிரதீப் குமார் அவர் திரையில் பாடிய பல்வேறு பாடல்களை திரளாக கூடியிருந்த ரசிகர்கள் முன் பாடினார். கச்சேரி துவங்குவதற்கு முன்பாக திடீரென மழை பெய்த போதும் மழையை பொருட்படுத்தாமல் ரசிகர்கள் திரளாக வந்து பிரதீப் குமாரின் பாடல்களை கேட்டு ரசித்தது குறிப்பிடத்தக்கது.
Rotarian Doctor Senthilkumar, radiologist, Rotary Coimbatore city சார்பாக இன்றைக்கி பேச வந்திருக்கேன். என் கூட ரொட்டேரியன் கனகராஜ், ரொட்டேரியன் சுந்தர்ராம் கூட இருக்காங்க. இது ஃபஸ்ட் டைம் கோவையில் பிரதீப் குமார்ங்கிற சிங்கர் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஒரு ஈவெண்ட் என்ன காசு, ஒரு ஒரு நல்ல காசுக்காக பண்ணணுன்ட்டு ஃபஸ்ட்டு எதிர்பார்த்தோம். அதுக்கு பிளான் பண்ண ஈவெண்ட்டுக்கு உண்டான இது வந்து போன் பேங்க்னு ஒரு ப்ராஜெக்ட்டு. நீங்கள் எல்லாம் ப்ளோ பிளட் பேங்க் பற்றியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. போன் பேங்க்ங்கிறது ஒரு one of a kind, first of its kind. இங்கே இந்த சிட்டியில் ஒரு ஹாஸ்பிட்டல் பேஸ்டு இதில் பண்ணலான்ட்டு கொண்டு வர முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஈவெண்ட் மூலமாக வர்ற அமௌண்ட்டு நிதி இதில் திரட்டுனதில் ஒரு செட்டப் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இது எளிய மக்களுக்கு உண்மையிலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிட்டியில் எந்த ஹாஸ்பிட்டலில் எந்த patient, I mean accident victims, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் போனை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கிறத we can utilise it. நீங்கள் இதே ப்ராஸ்தசிஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா பயங்கர எக்ஸ்பென்சிவாக செலவாகும். பட் இந்த இதை யூஸ் பண்ணுறதுனால காஸ்ட்டை ரொம்பவுமே கம்மியாக பண்ண முடியும். நம்ம வந்து இதை சப்சிடைஸ்ட் காஸ்ட்டில் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கோயம்புத்தூர் மக்கள் இதை எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணணும்ட்டு விரும்புகிறோம். மெயின் என்னென்னா இது தேர்ட்டி லேக்ஸ் பக்கம் ஒர்த் வருங்க இந்த இது ப்ராஜெக்ட். ஏன்னா இதுக்கு வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணுற போனை வந்து இரேடியேட் பண்ணி மைனஸ் எயிட்டி டிகிரியில் டீஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்போம். எப்போ தேவையோ அப்போ மட்டும்தான் அதை பேஷண்ட்ஸுக்கு, எந்த பேஷண்ட்டுக்கு சூட்டபுளான பேஷண்ட் கிடைக்கும்போது யூட்டிலைஸ் பண்ணுவோம். அதையே கண்டிப்பாக இது வந்து இதை ஃபஸ்ட் டைம்னு சொல்லனால கோவில் பிரதீப் குமார் நீங்கள் நிறைய பேர் சாங்ஸை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. உதாரணத்துக்கு கபாலி சாங், மாயநதின்னு ஒரு சாங் நீங்கள் கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. பட் இது பிரதீப் குமார் தான் பாடினதுங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாமையே இருக்குது. பட் ஒன்ஸ் இதை பற்றி ப்ரொமோ பண்ண பண்ண ஃபினாமினல் ரெஸ்பான்ஸ் எல்லா சைடில் இருந்தும், எஸ்பெஷலி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, பலதரப்பட்ட மக்களும் இதுக்கு வந்து பயங்கர ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. Tickets are completely sold out. We are very happy.
Pradeep குமாருடைய
பிரதீப் உண்மையிலுமே எக்ஸைட்டடாக இருக்கார். நேற்று தான் இங்கே லேண்ட் ஆனார். ஃபஸ்ட்டு வந்து வென்யூ பார்த்தோன்னே பிரமிச்சிட்டாரு. இது இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து இது வரைக்கும் அவங்க சைட்லேயும் பண்ணதில்லை. இப்போ தான் it's upcoming. சென்னையில் கூட அடுத்து வர போகிறாங்க. இது ஃபஸ்ட் டைம் அவங்களுக்கு கோயம்புத்தூரில் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் for even for the Coimbatore மக்கள்.